அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோன்னா நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை வந்து 6th book, பழைய புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. சரியா? நான்மணிக்கடிகை. இங்கே நான்மணிக்கடிகை ஆல்ரெடி வந்து நம்ம ஹிண்ட்லேயே சொல்லியிருப்போம் இல்லையா? நான்மணிக்கடிகை மணி வந்து கையோட விளிம்பில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஹிண்ட்டில் ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருக்கு. நம்ம அதில் பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே. பாடலின் பொருள்: குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாடல் பார்த்துருவோமா? மனைக்கு விளக்கம் மடவார். மடவார்னா பெண்கள். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்களுக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழால் உணர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்பொருள்: மடவார் அப்படின்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, பண்பில் சிறந்த, மனக்கினிய அப்படின்னா மனதிற்கு இனிய, உணர்வு அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? அங்கே உணர்வு வந்து நல்ல எண்ணம். அப்புறம் வந்து அன்பு மக்கள், அதாவது காதல் புதல்வர்கள் அன்பு மக்கள். ஓதின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் அப்படின்னா புகழை தரும், உணர்வு அப்படின்னா நல்ல எண்ணம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து நான்மணிக்கடிகை அப்படின்னா என்ன அப்படின்னா நான்கு மணிக்கடிகை எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா அது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. சரியா? நான்மணிக்கடிகைக்கு வந்து 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. சரியா? நான்மணிக்கடிகை எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நான்மணிக்கடிகை கொடுத்து பிரித்து எழுதுக அப்படின்னா 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. சரியா? கடிகை அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னா அணிகலன். கடிகைக்கு பொருள் என்ன அப்படின்னா கடிகை அப்படின்னா பொருள் வந்து அணிகலன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, அணிகலன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அணிகலன் 4 நான்மணிக்கடிகைன்னு சொல்லியிருக்கு, அப்படி தானே? அப்போ நான் அணிகலன் வந்து 4 ஏதோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா முத்து, பவளம், கோமேதகம், மாணிக்கம் அப்படின்னு 4 விலை உயர்ந்த மணிகளை வச்சு மென்ஷன், அதாவது அணிகலன் சேர்ந்த அணிகலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த 4 அணிகலன் போன இது போல் நான்கும் சேர்வது போல் நான்மணிக்கடிகை 4 வகையான கருத்துக்களை கூறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நான்கு மணிக்கடிகை வந்து எந்தெந்த மணிகளை மென்ஷன் பண்ணுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்து, பவளம், கோமேதகம், மாணிக்கம். சரியா? அது சேர்வது போல் 4 வகையான கருத்துக்களை கூறுது நான்மணி கடிகை. அதே மாதிரி நான்மணி கடிகைக்கு இன்னொரு பொருளும் இன்னொரு பேரும் இருக்குது. சரியா? இப்போ நான் நாலடியாருக்கு வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி நான்மணி கடிகைக்கு துண்டு அப்படின்னு சொல்லி ஒரு அடைமொழி இருக்குது. துண்டு என்று அடைமொழியை கொண்ட நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நான்மணி கடிகை. சரியா? நான்மணி கடிகை. ஓகே. விளம்பி இங்கே கொடுத்துருக்கா, அவர் எழுதினவர் விளம்பி நாகனார். அது வந்து விளம்பி அப்படின்றது அவரோட ஊரின் பெயர். சரிங்களா? விளம்பி என்றால் ஊரின் பெயர். நாகனார் அப்படின்றது தான் வந்து அவரோட உண்மையான பேர். சரியா? 104 பாடல்களை உடையது நான்மணிக்கடிகை. 104 பாடல்களை உடையது. சரி, அதை வந்து நான்மணிக்கடிகையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப். சரிங்களா? ஜியு போப். கடவுள் வாழ்த்து பாடல், இதில் வந்து நான்மணிக்கடிகையில் கடவுள் வாழ்த்து பாடல் வந்து திருமாலை நினைத்து பாடியுள்ளார். கடவுள் வாழ்த்து பாடல் திருமாலை நினைத்து பாடியுள்ளார். ஓகே, அதுக்கப்புறம் நான்மணிக்கடிகை வந்து என்ன நூல் அப்படின்னா அறம் சார்ந்த நூல் தான். சரியா? அதுக்கப்புறம் வந்து நூல் குறிப்பு பாருங்கள். நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடிகை என்றால் இந்த அணிகலன் என்பது பொருள். 4 மணிகளை கொண்ட அணிகலன்கள் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுது. சரிங்களா? 4 அணிகலன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 4 அணிகலன் எதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்து, பவளம், கோமேதகம், மாணிக்கம். சரிங்களா? ஓகே, இன்னொரு டாபிக் வந்து அதாவது சிலபஸில் இருக்கிற நான்மணிக்கடிகை டாபிக் முடிஞ்சுச்சு. சரிங்களா? நான்மணிக்கடிகை பற்றி கேட்கணுன்னா இதுலேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. Thank you.